அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அம்பேத்கர் குறித்து அமித்ஷா கூறிய கருத்தை எதிர்த்து பதிவு போடுவதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த வாகனம் வருகிறது. செய்யூரில் பழைய போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒன் சைடு ரைட் சைடில் லைட்டே எரியலைங்க. அந்த சென்டர் லைட்டு கூட நான் பார்த்துட்டு கேட்டதுக்கப்புறம் போடுறாங்க. சரி, இந்த வண்டியை மடக்கணும் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய வண்டியில் சுத்தமாக லைட்டே இல்லை. அந்த எல்இடி லைட்டு மட்டும் ஒரு பக்கம் விட்டு விட்டு எரியுது, ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் இதை கண்ணால் பார்க்க முடியும், தெளிவாக தெரியுது பாருங்கள். இவ்வளோ பெரிய ஒரு சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தை செய்வதற்கு எதற்காக இந்த வட்டார போக்குவரத்து ஆய்வாளர், இங்கே போக்குவரத்து ஆய்வாளர்லாம் இல்லை அப்படின்னா இப்போ பாருங்களேன், ரைட் சைடில் லைட் எரியல. அப்போது அந்த பக்கம் இருந்து வரக்கூடிய டூ வீலர் மோதி செத்தானா என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் சகஜம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க செய்யூரில். இது எந்த நிறுவனம்னு தெரியல, நம்ம போட்டதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. செய்யூரில் மட்டும் இல்லைங்க, பல இடங்களில் லாரிகளால் ஏற்படக்கூடிய உயிர் பாதிப்புகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 வலியாக இருக்கும். அந்த குடும்பத்தினர் படக்கூடிய வேதனை அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, வேறு யாருக்குமே நிச்சயமாக தெரியாது. அவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்குது. இவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்திய நிறுவனத்தின் மீது இன்று நிச்சயமாக ஏற்கனவே காவல்துறைக்கு நம்ம தெரிவித்தோம். காவல்துறை வந்தாங்க, வழக்கு பதிந்திருக்காங்களான்றது தெரியல. ஒருவேளை வழக்கு பதியவில்லை என்று சொன்னால் நம்ம இன்றைக்கி ஆர்டிஓ சந்திப்பதற்கு இருக்கோம். ஆர்டிஓ வழக்கு பதியவில்லை என்று சொன்னால் இது சம்பந்தமாக மேல்முறையீடு செல்வதற்கு தயாராக இருக்கும். இதே நேரத்தில் இனி இது போன்று எங்கள் பகுதியில் எந்த உயிர்களையும் பலி கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. எங்கள் பகுதியில் நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம், இது போன்ற தவறான செயல்களில் சட்டத்திற்கு விரோதமாக செயல்படக்கூடிய நிறுவனத்தை நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காணொலியில் நாம் போட்டிருந்தோம் நேற்று இரவு நடந்த சம்பவம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லாரிங்களால் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய வாகனத்தினால பல உயிர்களை பாதிப்புகள், பல உயிர்கள் இழந்து கொண்டு இருக்கு. இதற்காகத்தான் இந்த பதிவு. நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், நிதானமாக சொல்கிறோம், நின்று சொல்கிறோம், நிதானிச்சு சொல்கிறோம். இந்த SPL நிறுவனத்தை மூடும் வரை ஓய மாட்டோம். ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நம்ம அந்த காணொலியில் சொன்ன மாதிரி தான், எனது பிணத்தின் மீது தான் அந்த நிறுவனம் இயங்கணுன்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். வருத்தத்தோடு சொல்கிறேன், வலியோடு சொல்கிறேன். அப்படி அந்த நிறுவனத்தை இயக்கணும் அப்படின்னா தவறான முறையில் நீ இயக்காதீங்க, நியாயமான முறையில் சரியான முறையில் இயக்குங்க. அந்த கார்பன் டை மோனாக்சைடுன்றது வெளியே வர்றதுனால ஒரு செகண்டுக்கு நம்ம அதை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம சுவாசிச்சோன்னா வாழ்நாளில் 2 செகண்டை இழக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஒரு படித்த அறிவாளி தான் சொல்கிறாரு. இப்படி இருக்கும் பொழுது நான் சொல்லலை, அதை படித்தவர்கள் சொல்கிறாங்க, நான் படிக்கலை, அதனால் எனக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்குன்னும் போது அந்த நிறுவனம் இயங்கணும்னா என் மக்களை பிணமாக்கி விட்டு தான் அந்த நிறுவனம் இயங்கணும்னா அப்படி அது என் பிணத்தின் மீது இயங்கட்டும்.
அதை தடுத்து நிறுத்துவதற்கு பல வழிகள் இருக்குது. நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கோம். பல அதிகாரிகளுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், அந்த SPL நிறுவனத்துடைய ஓனர் சிஎம்க்கு சொந்தக்காரரும் கிடையாது, சிஎம் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரும் கிடையாது, எந்த அமைச்சருடைய நிறுவனமும் இல்லை. அதை மூடுவதற்கான வேலைகள் நாங்கள் சட்டப்பூர்வமாக சரியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியான வழியில் போகுதுன்னு நம்புகிறேன். அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வாகனம் இது போன்று இயக்குவது யார் கண்டிப்பார்கள்? இன்று வட்டார போக்குவரத்து ஆய்வாளரை சந்திக்க இருக்கோம். அவர் இதற்கு நடவடிக்கை எடுப்பாரான்றது தான் நம்மளுடைய கேள்விக்குறிதான். எல்லாமே கேள்விக்குறிதான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த ஹையர் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, ரிட்டையர்டு ADSP, அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா இடத்துக்கும் இது வந்து மிகப்பெரிய நிறுவனம், இதெல்லாம் கை வச்சா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. எல்லாருக்கிட்டையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த பயம் பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் பயப்படுறாரு நாங்கள் கிடையாது. தனி ஒருவனாக இருக்குன்னு நினச்சிட்டு தூக்கிலான்ற கனவுலாம் காணாதீங்க. தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய கொம்பு முளைத்தவர்களாக இருந்தாலும் தட்டி கேட்போம். நிச்சயமாக அந்த தவறை தொடர்ந்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் நிறுவனம் விரைவில் இழுத்து பூட்டி சீல் வைக்கப்படும். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.